மக்களின் முதல்வர் எங்கள் தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமுத கரங்கள் எனும் நிகழ்ச்சி தினந்தோறும் 2 இடங்களில் 600க்கும் மேற்பட்ட மக்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அன்பிற்கினிய சட்டப்பேரவை உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், நம்முடைய மண்டல குழு தலைவர் அன்பிற்கினிய மூர்த்தி, பகுதி கழக செயலாளர் GSP Rajagopal, இந்த பகுதியுடைய பகுதி கழக செயலாளர் அன்பிற்கினிய நாகராஜ் அவர்கள், அதேபோல் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சாந்தகுமாரி, ரமேஷ் மற்றும் வட்டக்கழக செயலாளர் சுந்தரராஜன், இந்த வட்டத்துடைய வட்ட செயலாளர் சுந்தரராஜன், சண்முகம் அவர்களுடைய முன்னிலையில் இன்றைக்கு ராமு போன்ற கழக நண்பர்கள் ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி சிறப்போடு நடைபெற்று இது 236வது நிகழ்வாக இன்றைக்கு 236 நிகழ்வு என்றாலும் கிட்டத்தட்ட 472 இடங்களில் இதுவரையில் இந்த காலை சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தை வெற்றிகரமாக முடித்திருக்கின்றோம். இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது ஓராண்டு தொடரும் என்றும், ஓராண்டு நிச்சயமாக இயக்கத்தோடு ஒத்துழைப்போடு இந்த அமுத கரங்கள் நிகழ்வு தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன்.
சார், இப்போ அதிமுக கூட்டத்தை தொடர்ந்து காங்கிரஸ் கூட்டத்திலையும் தவெக கொடியை வந்து கொண்டு வந்திருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் பரவலாக வந்துட்டு இருக்கு. இது வந்து விஜய கூட்டணிக்கு இழுக்கிறதுக்காக இது போன.
தெரியல, அதை பற்றி கவனத்துக்கு வரல.
இருக்கா?